ராகவேந்தருடைய பரிபூர்ண அனுகூலம், எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் சனிக்கிழமையில் பசுமாடுக்கு உணவு கொடுக்க அனுகூலமான அமைப்பு. ப்ரெஷர் பார்த்து கொள்ள வேண்டும். இரத்த நாளங்களில் அடைப்பில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அது இதயத்துக்கு இருந்தாலும், கழுத்திலிருந்து மூளைக்கு போனாலும், கிட்னிக்கு போனாலும் இரத்த ஓட்டங்கள் கெடக்கூடாது. அதற்கேற்றவாறு உணவு முறையும் மருத்துவ ஆலோசனையும் எடுத்துக்கொள்ளலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு மாற்றம் என்ற மாற்றங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருவது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் பெரிய நிம்மதி ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் பிள்ளைகள் விஷயத்தில் பெரிய ஏற்றம் ஏற்படும். பெரியவர்கள் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படுவதெல்லாம் கண்கூடாக பார்க்கலாம். திருமண தடைகள் எல்லாம் நீங்கி சுபிட்சமாக இருப்பதனால் யோசித்து கொண்டே இருக்காதீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் பிற்காலத்தில் ஏற்படும். நல்ல காலத்தில் நல்ல நேரத்தில் எல்லா சுபகாரியங்களையும் முடித்து கொள்பவர்கள் புத்திசாலிகள். குருவின் அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஆண்டு.